தமிழ் மாதத்தின் மூலியமாக தமிழ் வருடம் வந்து விஸ்வாவசு வருஷம் பிறக்கிறது இப்போ நம்மளுக்கு இப்போ போன வருஷம்ன்றது பார்க்கும்போது குரோதி வருஷம்னு சொல்றது இப்போ விஸ்வாவசு வருஷம் சரி இந்த விஸ்வா வசு வருஷத்துல என்னென்ன கிரக சாரங்கள் கிரக மாற்றங்கள் இருக்கு இந்த வருஷம் பிறக்கும்பொழுது என்ன கிரகங்கள் நிலைகள் இருக்கு என்னென்ன கிரகங்கள் மாற்றங்கள் அமையிறது பெரிய கிரகங்கள் வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் அதாவது குரு சனி ராகு கேது இவர்களுடைய மாற்றங்கள் என்ன மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் சுக்ரன் இவா வந்து நாலு பேரும் வந்து மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சந்திரன் தினக்கோள் அதாவது ஒரு ரெண்டே கால நாளைக்கு ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போறார் பொதுவாகவே பார்த்த கிடையாது இந்த வருடம் பிறக்கும் பொழுது தமிழ் வருடத்தின் ராஜா அப்படின்னு குறிப்பிடக்கூடியவர் வந்து பங்குனி மாசத்தின் அமாவாசை வரக்கூடிய நாளின் அடுத்த நாள் அதாவது இந்த தெலுங்கு வருடம் யுகாதி இருக்கு இல்லையா யுகாதி வருஷ வருஷம் பிறக்கிறது இல்லையா யுகாதி தெலுங்கு வருடம் பிறக்கக்கூடிய நாளை அந்த நாளின் ராஜா அந்த நாளின் நாயகன் யாரோ அதாவது கிராம் எதுவோ அதுவே வந்து இந்த புது வருஷத்தின் ராஜாவாக எடுத்துக்கொள்ளப்படுறது அதனால வந்து இந்த வருஷம் பார்த்த சூரியன் ராஜாவாகவும் அவரே சேனாதிபதியாகவும் அவரே அர்காதிபதியாகும் வரார் இதை தவிர பார்த்தாலேயே அதாவது சந்திரன் வந்து மந்திரியாக இருக்கார் அது எப்படி சந்திரன் வரார் அப்படின்னா இந்த வருஷம் விசுவாபச வருஷம் பிறக்கிறது இந்த திங்கக்கிழமை அதனால சந்திரன் அதே மாதிரி பார்த்தாலேயேனால் ஆவணி மாதம் சேனாதிபதி வந்து எப்படி டிசைட் பண்றது அப்படின்னா சேனாதிபதினு சொல்லக்கூடியது வந்து ஆவணி மாதம் வரக்கூடிய முதல் நாள சேனாதிபதியும் ஆடி மாசம் அப்படின்னு சொல்லக்கூடியது சசியாதிபதி இதெல்லாம் எதுக்கு முக்கியம் அப்படின்னா சசியாதிபதி அப்படின்னா இந்த விளைச்சல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய சேனாதிபதி எதுக்கு சொல்றோம் அப்படின்னா இந்த இராணுவங்கள் அதை தவிர தளவாடங்கள் அதை தவிர வந்து நம்முடைய பாதுகாப்பு இதெல்லாம் இதை ஆடக்கூடியவர் யார் அப்படின்னா சூரியனா இருப்பார் இந்த வாட்டி இந்த வருஷம் அதனால என்ன ஆகும் அப்படின்னா இந்தியாவினுடைய பொதுவாகவே இந்த இது லா அண்ட் ஆர்டர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் மிகவும் கடுமையான சட்டங்கள் பாயக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா சூரியனே ராஜாவாக இருக்கார் அதை தவிர வந்து வரிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் விலைவாசி கொஞ்சம் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதை தவிர பார்த்த இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு ரச அதாவது இந்த வருஷம் தனாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் தனாதிபதி அதாவது தன அதாவது தானியாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் தானியங்கள்லாம் விளைவிக்கிறதுக்கு செவ்வாய்க்கிறதுனால நெருப்பின் மூலியமாக இது தானியங்கள் இது அதாவது லாஸ் ஆகக்கூடிய வய வகைகள் வாய்ப்புகள் மிகவும் அதிகமாகும் அதை தவிர வந்து இது தானியங்களுடைய ஸ்கேர்சிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதாவது தானியங்கள் கிடைக்கிறதுல அதிகமாக கம்மியா இருக்கும் அதன் மூலியமாக விலைவாசிகள் ஏறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் தங்கம் விலை ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தங்கம் அதிக அதிக உச்சம் தொடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த வருஷம் பார்த்தாலே ஆனால் இந்த இது ஏன்னா குரு பகவான் மூணாம் இடத்துல போகிறார் அது அவருடைய வீட்டையே வேற ஒன்பதாம் இடத்த பாகியஸ்தானத்தையும் பார்க்கிறார் அதனால தங்கத்தின் விலை அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தவிர பார்த்த இந்த வருஷம் மழை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் ஆனால் தேவையான அளவிற்கு மேல் பெய்யும் தேவையான இடத்தில் பெய்யாமல் போகும் தேவையான இடத்தில் பெய்யாமல் போகும்னா நகரங்கள்ல கொஞ்சம் அதிகமாக பெய்யக்கூடியதாக இருக்கும் இதன் மூலியமாக இந்த வெள்ளம் வர்றது அந்த மாதிரியான பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அதனால் தண்ணீர் பற்றாக்குறை சற்று இருக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும் சரி மொத்தத்துல இந்த வருஷத்துல பார்த்த சூரியனுடைய கட்டுப்பாட்டில் எல்லா விஷயங்களும் வர்றதுனால நாட்டை ஆளக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் கடுமையான சட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சனியும் ஆட்சியில் போய் இருக்கார் இந்த வாட்டி கும்பத்திலேயே போய் ஆட்சியில் இருக்கிறது இப்போ வீட்டில் இருக்கிறதுனால தொழிலாளர்களுக்கு மிகவும் கடினமான காலகட்டமாக இந்த வருஷம் அமையப்போகிறது பண பற்றாக்குறை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் தொழிலாளர்கள் மத்தியில பண வரத்து அதிகமாக இருக்காது ஃப்ரீ ஃப்ளோ ஆஃப் மணி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் கம்மி வியாபாரிகளுக்கு சற்று பின்னடைவு இருக்கும் ஏன்னா இந்த வருஷம் பிறக்கும் பொழுதே வந்து புதன் பன்னெண்டாம் இடத்துல நீச்சப்பட்டு போனால் விரயங்கள் வியாபாரிகளுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் லாஸஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் நீச்ச பங்கம் அடைகிறார் அதாவது க்ளோஸ் அதாவது விட்டு வெளியில் போகிறதுனால நல்ல ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையும் வியாபாரத்தின் மூலியமாக இந்த ஷேர் மார்க்கெட் இண்டீசஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் இண்டீசஸ்லாம் வந்து உள்நாட்டு உற்பத்தி வெளியில போய் அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் ஒரு பெரிய மாற்றம் பெரிய உச்சத்தை தொடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த வருஷம் பெரிய ஏற்றம் நல்லபடியா இருக்கும் பெண்களுக்கு மிகவும் ஏற்றமான வருஷம் பெண்கள் வந்து நல்ல எல்லா இடத்துலயும் வந்து ஒரு ஐகானிக் பிரசன்டேஷன் இருப்பாங்க ஏன்னா சுக்ரன் வந்து உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த வருஷம் பிறகு பெரிய ஏற்றம் பரிவர்த்தனை யோகத்திலையும் பிறகு அதாவது குருவின் பரிவர்த்தனையும் இருக்கு. அதனால பணம் பெண்களின் கையில பணம் வந்து ரொம்ப அதிகமாக இதுவாகும் அதே மாதிரி இந்த களியாட்டங்கள்னு சொல்லக்கூடிய இந்த இது இந்த கிளாமர் இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் அதிகமாக செலவுகள் அதிகமாக இருக்கும் ஃப்ளாஷி இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதை தவிர போதை வஸ்துக்கள் அதை தவிர இந்த இது மதுபானங்கள் இதெல்லாம் வந்து அதிகமான விலை விலை ஏறக்கூடிய அதிகமாக கன்சியூம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் சரி இந்த வருஷத்தினுடைய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த வருஷத்துல வருஷம் பிறக்கும் பொழுது பார்த்தோம்னா சூரியன் அதாவது சித்திர மாசம் அப்படின்றதுனால சூரியன் உச்சம் பெற்று மேஷத்தில் ராசியில மேஷ ராசியில இருக்க காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாம் ராசியில வந்து குரு நாலாம் ராசியில் அதாவது கடகத்தில் செவ்வாய் நீச்சப்பட்டும் கேது ஆறாம் இடத்திலும் சனி ஆட்சி மூலத்திரிகோணத்தோட வந்து கும்பத்ரி அது தவிர ராகு புதன் சுக்ரன் இந்த மூன்று கிரகங்கள் வந்து மீனத்திலையும் இருக்கு இந்த வருஷம் ஆரம்பிக்கும்பொழுது இந்த வருஷத்தின் வரக்கூடிய பயிற்சிகள்னு பார்த்தா முதல்ல வரக்கூடிய பெயர்ச்சி அப்படின்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ராகு கேது பெயர்றார் வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திலும் கேது கன்னியிலிருந்து சிம்மத்திலையும் வர இந்த வருஷம் பார்த்த இல்லையானால் குரு பெயர்ச்சி வருது குரு பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குரு தன்னுடைய ரிஷப அதாவது ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார் அதாவது அவர் வந்து பரிவர்த்தனை ராசியில இருந்து மிதுன ராசிக்கு போகிறார் குரு இந்த வருஷத்துல கடைசியில மார்ச் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் அப்போ வந்து சனியினுடைய மாற்றம் இருக்கு சனி வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் வந்து மாறுற கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போறார் இதுதான் இந்த வருஷத்தினுடைய வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு ராகுகேது சனியினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாற்றங்கள் என்னென்ன ஏற்றங்களையும் இறக்கங்களையும் கொடுக்கும் மீனம் முதல் அதாவது மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம் இதுக்கு என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்டாலிங்கில் வந்துட்டு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட்டு தரேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் அனுப்பிச்சி வைங்க என்னுடைய கட்டணம் என்னென்ன போடுறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை போடும்போது உங்களுடைய இது ஹாரஸ்கோப் போடுவோம் ஹாரஸ்கோப்ல சந்தி இருக்கான்னு முதல்ல பார்க்கணும் ஏன்னா நட்சத்திர சந்தி பாத சந்தி அதை தவிர லக்ன சந்தி இதெல்லாம் இருந்ததுன்னா இந்த காலகட்டத்தில் நன்னா இருக்குதுன்னு நினைச்சு இருப்போம் ஆனால் நன்னா இருக்காது எதனா புரியாது உங்களுக்கு வந்து துலா லக்னமாக இருக்கும் நல்ல தசை நடக்கிறது நஞ்சன் இருப்போம் ஆனால் நல்ல தசையாகவே இருக்காது உங்களுக்கு ஏன்னா அது லக்ன சந்தியா வந்திருக்கும் விசாகம் மூணாம் பாதம் நஞ்சன் இருப்பீங்க விசாகம் நாலாம் பாதம் ரிச்சிக லக்னமா இருக்கும் அதனால நிறைய பேருக்கு என்கிட்ட வர்றவாளுக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுலாம் இருக்கிறவாள் தான் அவள் நட்சத்திரமே தெரியாம அவள் வந்து மிருகசீரிஷம்னு இருப்பாள் மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம்னா ரிஷபத்துல ஒரு மூணாம் பாதம்னா மித்துலத்தில் வரும் அதனால் அந்த மாற்றத்திலேயே அவர்கள் வந்து எதுக்கு யாருக்கு அர்ச்சனை பண்ணுறோம்னே தெரியாமல் பண்ணிட்டு இருப்பாள் அதனால் சந்தி முதல்ல தெரிஞ்சுட்டு எந்த நட்சத்திரம் என்ன பாதம் என்ன லக்னம் என்ன லக்னத்தின் பாதம் அப்படின்றத தெரிஞ்சுட்டு அவர்களுக்கு இப்பொழுது ஏற்ற தசையாக இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய குட்டி அந்தரம் சூக்ஷ்மோ அதை தவிர கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்றத வச்சு அவர்களுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை விஸ்வாசு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு ஏப்ரல் பதினாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் பதிமூணு வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உண்டான பலன்கள் ஒண்ணுன்னா பார்க்கலாம் மிதுனம் மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புதன் இந்த வருஷம் பிறக்கும் பொழுது புதன் நீச்சப்பட்டாலும் நீச்ச பங்கம் அடைகிறார் அதனால ஒரு பெரிய விசேஷம் அதாவது மறைந்த வழியிலிருந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர பார்த்தேன்னா புதன் மாத கிரகம் அப்படின்றதுனால பொதுவாகவே இந்த வருஷ பலன்களை வந்து வருட கிரகங்களை வச்சு சொல்லுவோம் குரு சனி ராகு கேத்துவனுடைய மாற்றங்களை வச்சு சொல்லுவோம் இந்த வருஷம் பார்த்தடையனால் இடையானால் வருஷம் பதிமூ பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் உண்டான காலகட்டத்துல விஸ்வாசு வருஷம்னு சொல்றோம் இந்த வருஷத்துல உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா குரு வர்ற பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசியிலேயே வந்து உட்கார்றார் என்ன சார் இது இவ்வளவு நாளா வந்து அஷ்டமத்து சனி நீங்க போன வருஷம்லாம் வந்து சனி உக்கர விதிலிட்டாரு பிரச்சனையா இருக்குன்னு நீங்க எல்லா விஷயங்களையும் சொல்லிட்டு திருப்பியும் வந்து ஜென்ம குருன்னு சொல்றீங்க ஜென்ம குரு வனத்திலேன்னு சொல்லுவாங்களே சார் அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை குரு பகவான் உங்களுடைய ராசியில் உட்கார்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்பது அவருடைய பார்வை குரு வந்து உட்கார்ற இடத்தவர்கள் அவருடைய பார்வை மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த குருவின் குரு வந்து உட்கார்றதுனால உங்களுடைய வேலை உங்களுடைய மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமானாலும் எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எல்லா விதமான வேலைகளையும் எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் திருமண பாக்கியம் அமையக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது குருவின் பார்வை உங்களுக்கு சம சப்தமத்தில் உணர்ந்து பெரிய ஏற்றம் இவ்வளவுனால திருமணத்திற்கு தடையாக இருந்த காலகட்டமாக இருந்திருக்கும் இப்போ திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா அஞ்சாமணத்தை குரு பார்க்குறாரு அதனால் குழந்தை பிராப்தி ஏற்படும் இவ்வளவுனால குழந்தை பாக்கியம் இல்லாத மிதுன ராசிக்காரர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் இந்த வருஷத்தில் விஸ்வாவசு வருஷத்தில் கண்டிப்பாக அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இதன் மூலியமாக அவர்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா குழல் இணைந்து யார் இணைந்து என்ப தம் மக்கள் மழைச்சல் குயலாதோ அப்படின்னு சொல்லக்கூடிய வள்ளுவனின் பிரகாரம் இப்போ தன்னோட குழந்தைகளை பார்க்க வாய்ப்பு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம் வலுப்பெற்ற போது சனியும் ராகுவும் சேர்ந்திருக்கா இந்த வருஷம் பார்த்தா பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலையும் கேத்து மூணாம் இடத்துலையும் வரும் நாளாக உங்களுடைய சுகங்கள் ரொம்ப கெட்டு போயிருக்கும் தாயின் உடல்நிலையில் பின்னடை விருந்திருக்கும் ஆனால் இப்ப பார்த்தேன்னா தாயின் பின்னடை உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் சுகங்கள் அதிகமாக வரக்கூடிய காலகட்டம் புதிய புதிய வந்து வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் கேத்து மூணாம் இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் நல்லபடியாக இருக்கும் இளைய சகோதரர்களோட சிறு சிறு மனக்கசப்புகள் இருந்தால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தந்தையின் உடல்நிலையாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா ஒன்பதாம் இடத்துல சனி ஆட்சி பெற்று போற மூணு திருவோணத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தலையானால் இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்க அதுவும் ஆர்ட் டைரக்டராக இருக்கிறவங்க டைரக்டர்ஸா இருக்கிறவங்க அவங்களுக்கு எல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் கம்யூனிகேஷன் இன்ஜினியர்ஸ் அது தவிர வந்து ஏரோநாட்டிக்ஸ் இன்ஜினியர்ஸ் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர்ஸ் தவிர பிளைலட்ஸ் அது தவிர கவிஞர்கள் கட்டுரை எழுதுறவங்க இவங்களுக்கு எல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் அமைய போகுது இந்த வருஷத்துல பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து ராகு இருக்கிறதுனால கண்டிப்பாக தந்தையை விட்டு பிரிந்து வெளிநாடு போய் இருக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் அது என்ன சார் தந்தையை விட்டு பிரிந்துன்னா ராகு எப்பவுமே வந்து உயிர் காரகத்தை கெடுத்து பொருள் காரகத்தை அதிகப்படுத்துவார் அதனால வந்து உயிர்காரகம்னு சொல்லக்கூடியது ஒன்பதாம் இடத்தை சொல்லக்கூடியது வந்து தந்தையினுடைய காரகம் அதனால் தந்தையினுடைய தந்தையை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய காரகத்தை கொண்டு கண்டிப்பாக கொடுத்துருவார் அதனால் தந்தையை விட்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாடு போய் படிக்கணும்னு நினச்சிருக்கவாளுக்கெல்லாம் கண்டிப்பாக வெளிநாட்டு யோகம் உண்டு வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய யோகம் நினைத்த கோர்ஸ் அவங்களுக்கு கிடைக்கும் போஸ்ட் கிராஜுவேஷன் வந்து படிக்கணும்னு நினைக்கிறவாளுகள்லாம் கண்டிப்பாக வெளிநாடு போய் அவங்க நினச்ச யூனிவர்சிட்டியில் நிச்சயமாக பிளேஸ்மெண்ட் கிடைக்கும் பிளேஸ்மெண்ட் இந்த சென்ஸ் அவங்களுக்கு அந்த யூனிவர்சிட்டியில் அட்மிஷன் கிடைக்கும் இதன் மூலியமாக வெளிநாடு போய் வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் இதன் மூலியமாக உங்களுக்கு மிகுந்த மன அழுத்தம் உடல் உழைப்பு இதெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் புதிய வீடு மனை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு புதிய பதவி புகழ் எல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக அமையாது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி ஆட்சி பெற்றிருக்க இந்த வருஷ கடைசியில விசுவாச வருஷ கடைசியில தான் அதாவது மாசி மாசத்துல தான் அவர் வந்து மாறுறார் மாசி மாசம் மாறுற அதாவது மார்ச் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் வந்து சனி பகவான் மாறுறோம் அதனால இந்த வருஷத்தினுடைய கடைசி வரணும் சனி வந்து ஒன்பதாம் இடத்திலே இருக்கிறதா வச்சுக்கலாம் ஆட்சி பெற்ற கும்ப சனி அதனால தந்தையினுடைய உதவி உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் வியாபாரத்திலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் புதிய வியாபாரம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ஒரு வியாபாரத்தில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது மொத்தத்தில் பார்த்தீங்களே இந்த விஸ்வாச வருஷம் மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போறது குருவினுடைய பார்வை பெரிய ஏற்றம் குழந்தை பிராப்தி உண்டு திருமணம் கைகூடும் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் குரு ராகுவை பார்க்கறதுனால கோதண்ட ராகுன்னு சொல்லக்கூடியதாவது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியத்தை கண்டிப்பாக எடுத்த யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய யூனிவர்சிட்டி நீங்கள் எடுத்த யுனிவர்சிட்டி கண்டிப்பாக கிடைக்கும் போஸ்ட் கிராஜுவேஷன் நிச்சயமாக கிடைக்கும் உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதுவும் எழுத்து பணியில் இருக்கிறவங்க ஆர்ட் டைரக்டராக இருக்கிறவங்க கம்யூனிகேஷன் இன்ஜினியராக இருக்கிறவங்க சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கவங்க எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் இன்ஜினியராக இருக்கிறவங்க அதை தவிர விமான ஓட்டிகள் விமான ஏரோஸ்பேஸ் இந்த மாதிரியான படிப்புகள் படிக்கிறவங்களுக்கு எல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் காலகட்டமாக அமையில பார்த்தலையான அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவ பெருமாளை போய் சேவை செட்டி புண்ணியத்துல உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நிச்சயமான பெரிய மாற்றமும் கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்றத சொல்றேன் உங்களுக்கு இந்த வருஷம் தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்